இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 5 முதல் 19 முடியே. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நில நடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதிலளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள். உங்களில் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 33வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். திருவழிபாட்டு ஆண்டிலே இறுதி பொதுக்காலத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை இன்று. இந்த இறுதி நாட்களிலே இறுதி தீர்ப்பை குறித்த வாசகங்களையெல்லாம் நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். மிக கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், ஏமாந்து விடாதீர்கள் என்றெல்லாம் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய நாளிலே மன உறுதியோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ள சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. உள்ளம் உடைந்து போய்விட்டால், நாம் மன உறுதியை இழந்துவிட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. நாம் உறுதியோடு, மன உறுதியோடு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதிலே நமக்கு வெற்றி உண்டு. ஆண்டவர் இயேசுவை பாலை நிலத்திலே அவர் 40 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து ஜெபம் செய்து தன்னை தயாரித்த பொழுது அலகை இயேசுவை சோதித்தது. அந்த சோதனைகளையெல்லாம் மன உறுதியோடு ஆண்டவர் இயேசு வென்றெடுத்தார். பசி ஏற்பட்டிருக்கும், இந்த கல்லை அப்பமாக மாற்றி உண் என்ற பொழுது ஒரு வகையான சோதனை இயேசுவின் முன்பாக வைக்கப்படுகிறது. ஆனால் மன உறுதியோடு தான் எதற்காக நோன்பு இருக்கிறோம், தான் எதற்காக ஜெபிக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த பசிக்கு தீனி போடாமல் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் மன உறுதியோடு இருந்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணம் செய்கிற பொழுது சிறு சிறு சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வருவதுண்டு.
நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்களுடைய வாழ்க்கையை காத்து கொள்ளுங்கள். சாத்தான் உங்களை பேராசையை காண்பித்து சோதிப்பான். மன உறுதியோடு இருங்கள். ஒரு சில வேளைகளிலே நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு சென்று விடலாமே, ஏன் இவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைப்பதுண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ வெற்றி உங்கள் அருகில் இருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மேலான ஆசீர்வாதம் உங்கள் அருகில் இருக்கிறது. மன உறுதியோடு இருங்கள், சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். இதோ இந்த நாளிலே நாம் எந்தெந்த நேரங்களில் மன உறுதியோடு இருந்திருக்கிறோம், எந்தெந்த நேரங்களில் சோர்ந்து போயிருக்கிறோம் என்று நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். அதே வேளையில் நம்மோடு இருப்பவர், நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் நோய் வந்து விட்டால், குடும்பத்திலே பிரச்சனை வந்து விட்டால், ஒரு தோல்வி, ஒரு காயம், ஒரு அவமானம் வந்து விட்டால் மனம் உடைந்து போவார்கள், சோர்ந்து போவார்கள். அந்த வேளைகளிலெல்லாம் நாம் அவர்களுக்கு மன உறுதியை கொடுக்க வேண்டும். குறிப்பாக திடீரென்று ஒரு நோய், மனிதன் படுத்த படுக்கையாய் ஆகிவிடுகிறான், சோர்ந்து போய்விடுகிறான், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைக்கிறான். இப்படிப்பட்ட நிலைகளிலே நாம் மன உறுதியோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக ஜெபம் தேவைப்படுகிறது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. விவிலியத்தை, ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள். அது உங்களுக்கு பல நேரங்களிலே மன உறுதியை கொடுப்பதாக இருக்கிறது. ஜெபம் உங்களை உறுதிப்படுத்துகிறது. ஏன் இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த வேதனை, ஏன் இந்த சோதனை என்று நீங்கள் வீழ்ந்து சோர்ந்து போகக்கூடிய வேளைகளில் எல்லாம் மன உறுதியோடு இருப்பதற்கு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. அது உங்கள் மனதிற்கு திடனை கொடுக்கும். இதோ இந்த நாளிலே உயிருள்ள அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மன உறுதியோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போம் நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் மன உறுதியோடு இருக்க நீர் உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையை வாசிக்க, உம்மீது கொண்ட அன்பில் நிலைத்திருக்க எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோய்களினால் படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தி எழுந்து நடக்கச் செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களுடைய பயணங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய முயற்சிகளை, எங்களுடைய முடிவுகளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க செய்தருளும். எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் தீய பழக்க வழக்கங்களும் கடன் பிரச்சனைகளும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாப்பீராக. இயேசுவே, உம்முடைய வார்த்தையின்படி வாழ நீர் ஆசீர்வதியும். இதோ நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு மன உறுதியை கொடுப்பவர்களாக இருக்க, ஆறுதலை கொடுப்பவர்களாக இருக்க நீர் எங்களை திடப்படுத்துவீராக. ஆவியானவரே, உம்முடைய வரங்களின் கனிகள் கொடைகளினால் எங்களை நிரப்பும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இன்று மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே மினோக்கு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.